அடுத்தபடியாக எஸ்பி பட்டணத்தை சேர்ந்த மைக் ஹுசைன் கூடி இருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவனின் சாதியும் சமாதானமும் ஒன்றுமாக இப்ப அண்ணன் வந்து இஸ்லாமியருடைய பிரச்சனைய ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் குரலாக இருக்கிறீங்க ஆனா இது எங்க வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா நீங்கள் வீரத்தை மேற்கொண்டு நின்று உன்னை கட்டமைச்சு பாசறை ஒன்று இருக்குது இதில் அதிகமான இஸ்லாமியர்கள் பொறுப்புகளெலாம் இருக்கிறாங்க அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா உங்கள் மேலே அன்பனால் அதீத நம்பிக்கையினால மார்க்கத்துக்கு மாறான செயல்களை செய்யும் போது இன்னும் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு முகம் சுழிக்கக்கூடிய இடத்துல இருக்குது கூட ஒரு செய்தியாளர் அப்படின்னு இந்த தாய்மதம் சர்ச்சைக்குரிய விஷயம் வரும்போது அமீரே வந்தாலும் நீ வர வேணாம் அங்கேயே இருந்தா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சொன்னீங்க அது போல அந்த தமிழர்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதுல இருந்து வெளியேற்றப்படுவாங்களா அவங்க அந்த வழிபாடு விஷயத்துல அதாவது நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய வழிபாடு விஷயத்துல இஸ்லாமியர்கள் பங்கு பெறக்கூடாது என்பதை நீங்க சொல்லுவீங்களாங்கிற ஒரு கேள்வி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அந்த திருச்செந்தூர் ஒரு ஒரு கேள்வியோட நிப்பாட்டிடுங்க நீங்க கேட்ட கேள்வியே பெரிய கேள்வி அண்ணா கொஞ்சம் இந்த திருச்சி குடமுழக்கு போராட்டத்தில் தமிழை வந்து குடமுழக்கு விஷயத்தில் தமிழ் வந்து வழிபாட்டு மொழியாக இருக்கும் அப்படின்றீங்க இப்போ இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டு விஷயத்தில் அந்த தமிழை உள்ள கொண்டு வருவீங்களா அது எப்படி நீங்கள் சொல்லியிருக்கீங்கிறத தெளிவுபடுத்தணும் இல்லை இல்லை இதில் நீங்கள் ஒன்று ஒன்னா சொல்றேன் இப்போ நீங்க முதல்ல வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கணும் அதுல எனக்கு ஒரு அழுத்தம் இருக்குது அதுல எப்படின்னா என்னோட அன்பு பாராட்டுகிற என்னை நேசிக்கிற சீக்கிய இன மக்கள் அதுல பெரியவர் சிம் ரஞ்சித் சிங் மான் அவரும் நானும் உரையாடி கொண்டிருக்கும் போது உன் இனத்தின் பகைவன் எல்லோரும் கோயிலுக்குள்ள இருக்கான் உன் மக்கள் எல்லாம் அங்க போறாங்க அவங்கள உன் பக்கம் திருப்பாம எப்படி அரசியலா வெற்றி பெறுறதுன்னு என்னை ஒரு கேள்வி எழுப்புறாரு அப்ப நான் வந்து ஒரு தேச இனத்தின் மகன் நான் இன்னைக்கு இலிசிலாத்தை ஏற்றுக்கலாம் கிறித்துவத்தை ஏற்றுக்கலாம் பௌத்தத்தை ஏற்றுக்கலாம் இப்ப எனக்குன்னு ஒரு வழிபாட்டு உலகின் முதல் இனத்திற்கு ஐம்பதாயிரம் ஆண்ட மூத்த இனத்திற்கு ஒரு மெய்யல் கோட்பாடு இருந்திருக்கணும் அது என்னன்னா அது உங்களுக்கு தெரியும் சிவன் முருகனை வழிபடுகிற சைவர்கள் நாம அப்போ இந்து முன்னணி என்ற ஒண்ண வச்சு அதுல அவங்க வீர சிவாஜி மராட்டிய சிவாஜி இந்த காளி இதெல்லாம் கொண்டு வரும்போது இப்ப ஒரு தீ பற்றி வரும் போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு சின்னதா ஒரு வாய்க்கால வெட்டி மேற்கொண்டு பரவாம நிறுத்தர வேண்டியது கடமையும் பொறுப்புமா இருக்கு இப்ப அந்த இடத்துல என்னுடைய இறையை என்னுடைய மெய்யல் கோட்பாட்டை தூக்கிதான் அந்தத தடுக்க வேண்டியது அப்ப அவன் வந்து இந்து முன்னணின்னு வைக்கும்போது நீ அங்க போக வேண்டிய தேவை உனக்கு வழிபாட்டுக்காகத்தானே இருக்குது இங்கவா இது வீரத்தமிழர் முன்னணின்னு சிவாஜியை தூக்கிட்டு எங்களுடைய மூதாதைகள் தீரன் சின்னமலை போலித்தேவன் மருது பாண்டியர் அழகமுத்துக்கோன் வேலு நாச்சியார் சுந்தரலிங்கனார் இந்த எங்க மூதாதைகளை நான் வந்து அடையாளப்படுத்தினேன் அவங்க விவேகானந்தரை கொண்டு வரும்போது நம்மளுடைய மூதாதைகள்ல நீங்க திருமூலர் நம்ம வள்ளலார் நம்முடைய பா தாத்தா வைகுந்தர் இவங்களை கொண்டு வந்து நிறுத்தினேன் அப்போ அந்த முட்டுக்கு எப்பவுமே எங்கள் தலைவன் கத்து கொடு கத்து கொடுத்தது ஒரு எதிர் முட்டு தான் சரியாகும் வரும் அதுக்காக தான் சொன்னனே ஒழிய இஸ்லாமியர்கத்தவர்கள்லாம் வந்து இதுல சேருங்கன்னு இல்லை அதுல திருச்சியில சேர்ந்த என் தங்கச்சி சில கோவையை சேர்ந்த என் தம்பிலாம் விரும்பி நாங்கள் இதுல இருக்கிறோன்னு சொல்லும்போது என்னால் வெளியில போங்க வேணான்னு சொன்னா நான் மதம் பார்த்து நிராகரிக்கிறேன்னு வரும் எங்களுடைய உரிமைக்காக நீங்க நிக்கிறீங்க உங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக நாம நிக்க நீங்க பெருவுடையார் கோயிலுக்குள்ள நான் போகும்போது என்னுடைய ஆவணத்தை வச்சு வழிபட போகும்போது என் தம்பி ஹுமாயின் வந்துட்டாப்ல அதுக்கு எல்லாரும் பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க அவர் மஸ்தான் தங்க தேரை தேரை எழுத்தாப்ல அதெல்லாம் யாரும் யாரும் கேட்கல அப்போ ஒரு இந்து தொப்பி வச்சு என்ன நம்ம சொல்றது இப்தார் இப்தார் இப்தார்ல திறக்க வரும்போது ஒரு இந்து அது திருநீரோடவே வந்து உட்கார்ந்து குடிச்சாலும் இருக்கு அவர்கள் இந்துவா இந்து சமயத்தை ஏற்றிருக்கிற ஒரு இப்தார் விருந்தில் வந்து பங்கேற்பதை ஏற்கிற என் மக்கள் தன் அண்ணனோட தன்னுடைய மூதாவை கட்டியே பெருவுடையார் கோயில்ல தன் அண்ணனுக்கு பக்கத்துல இஸ்லாத்தை ஏற்று கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவி தழுவியிருக்கிற என் தம்பி ஹுமாயின் அவன் எனக்கு பக்கத்துல நிக்கிறான் அப்ப இப்தார்ல நான் அவனுக்கு பக்கத்துல இருக்கேன் அவன் இங்க எனக்கு பக்கத்துல இருக்கான் சமய ஒற்றுமை எல்லாம் பேசுற நீங்க இதையே நீங்க அதை ஒற்றுமைக்கான அடித்தளமா பார்க்க மாட்டேங்கிறீங்கன்றத எங்களுடைய கேள்வி அப்புறம் நீங்க இருத்தமிழர் முன்னணியில இருங்கன்னு யாரை நான் வலுக்கட்டாயம் பொறுப்பு சொல்லல இந்த கட்சி அவர்கள் என் தம்பி தங்கைகள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள் அவர்கள் அஞ்சு வேலை தொழுகையை நிறுத்தலை அவங்க நோம்புறதை நிறுத்தல ஓர் இறை அல்ல அப்படிங்கிற கருத்துல மாற்றுகிறது இல்ல எப்ப சொல்லுப்பா ஆனால் அண்ணன் ஏற்றுக்கொண்ட கொள்கை இது சரி நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் இதுக்கு முன்னால் இவன் தான் என் முன்னோனுங்கிறத உணர்ந்திருக்கிறேன் அந்த அடிப்படையில நிக்கிறாங்க அது வந்து அதோ ஒரு குறைய கருதமான்னு கருதுனீங்கன்னா இந்த கேள்வியை தெரிஞ்சுக்கிட்டு என் தம்பிகளே அவங்களா இல்லைன்னா நான் அந்த பொறுப்புக்கு போயிடுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அது நானா அனுப்ப மாட்டேன் இதுவும் ஒரு இதுவும் ஒரு வகையான மத நல்லிணக்கம் தான் நல்லிணக்கம் தான் நான் அதுல இன்னொன்று நீங்க கிடையாது கேட்டது கடைசி என்ன கேட்டாருன்னா திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல வந்து நான் அந்த மேடையிலே பேசியிருப்பேன் நீங்க கவனிக்க தவறிட்டீங்க தொழுகையை மட்டும்தான் இப்ப இவங்க அரபுல சொன்னாங்க தொழுகை மட்டும் பாங்கு மட்டும் தான் என்னுடைய சொந்தங்கள் வந்து அரபுல ஒரு சொல்லுவாங்க ஆனால் திருமணம்லாம் நானே நூறு கல்யாணத்திற்கு மேலே திருமணத்துக்கு மேலே சாட்சிக்கு எழுத்து போட்டிருக்கேன் எல்லாம் வந்து தமிழ்ல தான் சொல்லுவாங்க இதில் இப்ப இது வந்து இந்த சமயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அரபு நாட்டில் தோன்றிய சமயம் அங்கே தோன்றிய அங்கே அரபுல தான் அவங்க ஓதி பழக்கப்பட்டது ஆனால் கிறித்தவம் வந்து ஐரோப்பியாவில் தோன்றி அப்படி வந்த மதம் அவன் வந்து முதல்ல லத்தீன்ல தான் ஸ்பானிஷ் லத்தீன்ல ஓதிட்டு இருந்தான் திருப்பி இங்க வந்து இந்த மதத்தை கொண்டு போக போது அவரவர் தாய்மொழியில வழிபடலாம் போது பிதா சுதன் பரிசுத்தாவின்னு சொல்லிட்டு இருந்தா இந்த பிதா சுதன் எல்லாம் வேற மொழி சொல்லா இருக்குல்ல பின்னாடி வந்த இளம் குருமார்கள் நம்ம தம்பிகள் தந்தை மகன் ஆவி என்று பரலோத்திற்கு எங்க தந்தையேன்னு இல்லாம விண்ணுலகில் இருக்கும் என் உடைய அரசுன்னு மாத்திட்டான் அது மாதிரி அப்ப நான் என்ன சொன்னேன் மேல பிறந்த இயேசுக்கு என் மொழி புரியுது தமிழ் இறைவன் முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதான்னு சண்டைப்பட்டேன் அதுக்காக பேச ஒழிய நீ வந்து தமிழ் சமயம் தமிழ் இறைக்கு முன்னாடி ஏன் தமிழ்ல சொல்லலைங்கிறது தான் என்னுடைய சண்டை நீ அல்லாவுக்கு முன்னா அல்லாவுக்கிட்ட போய் ஏன் தமிழ்ல ஓதனன் அதுக்கு நான் சொல்றேன் கேளுங்க அது சொன்னது திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும்தான் முருகனுக்கு இல்ல இல்ல எங்க அண்ணன் சொன்னதை கேளு எங்க அண்ணன் பள்ளி பாபா என்னோட முன்னத்தி ஏறு இறைவனின் பெயரால் அனைவருக்கும் அமைதியும் சாந்தமும் உண்டாவதாகன்னு சொல்லிடுறாப்ல அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதரர் எழுந்து அதை அரபுல சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு சொல்றாரு உட்கார்த்தா உட்காரு எல்லாம் தெரிஞ்ச அல்லாவுக்கும் என் மொழி தெரியாதான் இருக்கு இன்னும் இருக்கு அதனால அனைத்தும் அறிந்த அல்லாவுக்கு என் அன்னை தமிழும் அறியும் அதனால என் மக்கள் இன்னைக்கும் இந்த பாங்கு மட்டும்தான் அரபுல சொல்லுவாங்க சொல்லுடா பாங்கும் தொழுகை தான் அரபுல மத்த எல்லாம் நம்ம தமிழ்ல தானே செய்யறோம் அதனால நான் துவா தமிழ்ல தான் செய்யறோம் நீ என் இறைக்கு முன்னாடி ஏன் இன்னொரு மொழியில் மந்திரம் சொல்றாங்கிறதா என்னுடைய திருப்புகளை பாடு சிவனுக்கு என்னுடைய தேவாரம் திருவாசகத்தை பாடு பன்னீர் திருமறைகளை பாடு அதுதான் என் கோட்பாடு நீ இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத என்னடா தம்பி